அன்பான நண்பர்களே, நான் உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது வந்து இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு வந்து சனி பெயர்ச்சி ஆகுது பார்த்தீங்களா? விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு வந்து சனி பெயர்ச்சி ஆகிறார். அதை பற்றி தான் நீங்கள் வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதனுடைய ராசி கட்டம் இது. இது வந்து ஒரு சாஃப்ட்வேரில் எடுக்கப்பட்ட பகுதி. இது ஒரு ராசி கட்டம். ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் வந்து கோச்சாரத்தின் மூலமாக கிரகங்கள் வந்து எங்கெங்கே இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்குறீங்க. இது ஒரு சாஃப்ட்வேர்லேருந்து எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறமா இது பார்த்திங்கன்னா இது லைஃப் சைன், அதாவது அஸ்ட்ரோவிஷனுடைய சாஃப்ட்வேர், அதில் இருக்கக்கூடிய கட்டம் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா புதன் சனி அப்படின்னு சொல்லி சந்திரன் வந்து மேலே போயிருப்பார். அதில் வந்து சந்திரன் வந்து புதன் சனி சந்திரன் கூடயே சேர்ந்துருப்பார். அதுக்கப்புறம் இது இது வந்து சாரஜோதிடோட சாஃப்ட்வேர். அப்படி பார்க்குறப்ப என்ன ஆகுதுன்னா இந்த ரெண்டு சாஃப்ட்வேரில் இருக்கக்கூடிய கணிப்பு தான் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. புதன் சன் புதன் சனி சந்திரன் மூணு பேர் வந்து தனுசுல இருக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து மொபைலில் ஹிந்து காலண்டில் எடுக்கப்பட்ட கட்டம். ஹிந்து காலண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், சனி சந்திரன் புதன் எல்லாருமே ஒரே இடத்துல இருக்கிறாங்களா? மொபைலில் ஹிந்து காலண்டர்னு சொல்லிட்டு குண்டலினின்னு ஒன்று இருக்குது, அதுலேருந்து எடுக்கப்பட்டது. அப்படி பார்க்குறப்போ நாம் வந்து இப்போ சனீஸ்வர பகவான் வந்து நம்ம இந்த கட்டத்தை எடுத்துக்கிறோம். அந்த கட்டத்தை எடுத்துக்கும் போது சனீஸ்வர பகவான் மேசத்துலேருந்து எண்ணி வந்தீங்கன்னா ஒம்போதாம் இடத்துல வந்து சனீஸ்வரன் இருக்கார். இது வந்து தந்தை ஸ்தானம்பாங்க, இது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிம்பாங்க. இதே இடத்துல வந்து இங்கேருந்து அஞ்சு எண்ணி வந்தீங்கன்னா அஞ்சாம் இடம் பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தில் வந்து ராகு இருக்கார். அது வந்து நம்ம போன ஜென்மத்தில் என்னென்ன பண்ணமோ அதுக்கெல்லாம் பாக்கியம் கிடைக்கும் பார்த்தீங்களா? அந்த பாக்கியத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம் வந்து இந்த பாக்கியஸ்தானங்கிறது. இதுவும் கிழக்கு வீடு, இதுவும் கிழக்கு வீடு. இதில் இது வந்து சிம்ம வீடு, இது வந்து தனுசு வீடு. சரிங்களா? தனுசு வீட்டில் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இப்படி பன்னிரெண்டு கட்டம் இருக்குல்ல. அந்த பன்னிரெண்டு கட்டத்தில் எட்டாம் இடத்துல இருந்த சனீஸ்வர பகவான் வந்து ஒன்பதாம் இடமாகிய பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போகிறாரு. அப்படி பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு போய் அவர் வந்து யார் கூட சேர்ந்துருக்காருன்னா அன்றைய தேதி பிரகாரம் சந்திரன், புதன், சனி கூட சேர்ந்துருக்காரு. அப்போ இவங்க மூணு பேர் கூடயும் சேர்ந்து அவரோட வேலையை செய்வார். அது போக அவர் இருக்கக்கூடிய வீடுன்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய வீடு. அந்த குரு இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியில் இருக்கார். எங்கே இருக்கார்? கன்னியில் இருக்கார். குரு வந்து கன்னியில் இருக்கார். அப்போது வீடு கொடுத்தவனுடைய வேலையும் வந்து குரு வந்து செய்வார். இங்கிருந்து சனீஸ்வர பகவான் வந்து ஒன்பதாம் பார்வையாக ராகுவையும், ராகு வந்து இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஐந்தாம் இடத்துல வந்து சனி பகவானும் இருக்கிறாங்க. ஆனால் சனி பகவானுக்கு பார்வைகள் வந்து பார்த்திங்கன்னா மூணு ஏழு பத்து தான் வரும், ஒன்பதாம் பார்வை வராது. ராகுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் பார்வையும் சில நேரத்தில் மூணாம் பார்வை சொல்லுவாங்க, சில நேரத்தில் பதினொன்றாம் பார்வை சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வருமே ஒழிய அதனால் வந்து பார்வை பிரகாரம் இங்கே வந்து சனி பகவானோ ராகுவோ சேரவில்லை அப்படிங்கிறது வந்தாலுமே உங்களுக்கு பிருகுநந்தி நாடி பிரகாரம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க. பிருகுநந்தி நாடி பிரகாரம் போனீங்கன்னா இது வந்து இங்கே எங்கே இருக்குது பார்த்தீங்களா?
அற வீடுகள்னு சொல்கிறாங்கல்ல, இந்த அற வீடுகள்ங்கிறது எதுனா கிழக்கு வீடுகள் தான் அற வீடுகள்னு சொல்லுவாங்க. அந்த கிழக்கு வீடுகளில் போய் சனியும் ராகுவும் சேர்ந்துடுறாங்க. அதுக்கப்புறமா பொருள் வீடுங்கக்கூடிய தெற்கு வீடு, கன்னி, மகரம், ரிஷபம், இது மூணுமே வந்து ரிஷபம், கன்னி, மகரம் இது மூணுமே வந்து தெற்கு வீடு. ச மேசம், சிம்மம், தனுசு இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு வீடு, அற வீடு. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மிதுனம், துலாம், கும்பம் இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா மேற்கு வீடு, அது இன்ப வீடுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய கடகம், விருச்சிகம், மீனம் இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா வடக்கு வீடு, அது மோட்ச வீடுகள்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்லக்கூடிய வீடுகள் மூலமாக அற வீடுகளாகிய கிழக்கு வீட்டில் உங்களுக்கு சனியும் ராகுவும் சேர்றாங்க. இப்படி சனியும் ராகுவும் சேர்ந்தாங்கன்னா எதிர்பார்க்காத மாற்றம் நடக்கும். எப்பயுமே வந்து சனி ராகு சேரும்போது நம் வாழ்க்கை இப்படி இருக்குமா அப்படின்னு நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய மாற்றங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். உங்களால் நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது, இப்படிலாம் நம்ம நடந்திருப்போமா, நம்ம இப்படிலாம் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி நடக்கும். இது வந்து யாருக்குன்னா இந்த சனி ராகு சேரும்போது அவங்களுடைய ஜாதக கட்டத்துலையும் வந்து அந்த மாதிரி பாதிப்புகள் இருந்ததுன்னா ரொம்ப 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 பெரிய லெவலில் வந்து மாற்றங்கள் உருவாக்கி கொடுக்கும். அந்த மாற்றங்கள் வந்து தொழில் ரீதியான மாற்றங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா சனி பகவான்னா தொழில்காரகன்னு ஒரு பேர் இருக்குது. அதுபோக மூத்த சகோதரன் சொல்லியும் இது பார்ப்பாங்க. மூத்த சகோதரனோட வா நடக்கக்கூடிய வாழ்க்கைகள், தொழில் ரீதியான வாழ்க்கைகள், அந்நிய நாடு, ராகுனா அந்நியம், அந்நிய தேசம், அந்த அந்நிய தேசத்தின் மூலமாக அமைந்த தொழில்கள், இதில் எல்லாத்துலேயுமே மாற்றங்கள் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தேதிக்கு வந்து சந்திரன் இங்கே இருக்கார், சரிங்களா? சந்திரன் இங்கே இருக்கும்போது குரு வந்து பக்கத்தில் உபசேர்க்கையாக இருக்கார், உபசேர்க்கைன்னு சொல்லுவாங்க. மழை பொழிவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குரு சந்திரன் ராகு சேர்ந்தாங்கன்னா பெருமழை. அதுலேயும் சனி பகவான் சேரும்போது பார்த்திங்கன்னா கனமான பெருமழை, அதாவது மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக இருக்கனால கனமான மழையாக பெய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு. புதன் பகவான் அங்கே இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்திலலாம் பெரும் மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரம்லாம் நகர்ந்து போகக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ நகரக்கூடிய கனரக வாகன வியாபாரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும். ராகுனா விஷம்னு அர்த்தம். அந்த மாதிரி விஷம் சொல்லி முன்னோர்கள் குறிப்பிட்டு வச்சுருக்கிறாங்க, அதை வச்சு தான் சொல்லிக்கிறேன். விஷம்னு அர்த்தம்னா நான் ஒன்றும் இது பண்ணல, நான் படித்த ஜோதிடத்தில் இதில் இதெல்லாம் வந்து அதில் சொல்லியிருக்குது. ராகுனா விஷம்னு அர்த்தம். அப்போது அந்த விஷமான அமைப்பு, அதுக்கப்புறம் பெரியதுன்னு அர்த்தம். எதுவாக இருந்தாலும் எந்த பாதிப்புகளாக இருந்தாலும் சரி, கொடுக்குறதா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பெரிய லெவலில் நடக்கும். அப்படி பெரிய லெவலில் நடக்கக்கூடியதாக இருக்கிறதுனால இந்த அறவீடுகளை சம்மந்தப்பட்ட நாலு கிரகங்கள் சேர்ந்துருக்குது. அதில் இதுக்கு வந்து உயிர் கொடுக்குற மாதிரி இருந்தால் தாய் மாமன். தாய் மாமனுக்கு நீர், அதாவது சந்திரன்னா வந்து உடம்புல இருக்கிற ரத்தம்னு சொல்லலாம், வண்டி வாகனத்தை போக்குவரத்துன்னு சொல்லலாம், நகரக்கூடியதுன்னு சொல்லலாம். இப்படி இத்தனை விஷயமே வந்து சந்திரன் வச்சு சொல்ல முடியும். அதனால் தாய் தா சந்திரன்னா தாய், புதன்னா மாமன். அதனால் தாய் மாமன். புதன்னா வெறும் புதன் மட்டும் வச்சோம்னா மாமன். ஸோ இங்கே சந்திரன் இருக்கிறனால தாய் மாமனுக்கு கொஞ்சம் சிரமங்கள் அதிகமாக வரும். தாய் மாமனுக்கு தொழிலில் மாற்றங்கள் வரும். தாய் மாமனுக்கு தொழில் ரீதியான பெரும் மாற்றங்கள் உருவாகும். அதுபோக வியாபாரிகளுக்கு பெரிய மாற்றங்கள் வரும். இன்னொன்று வந்து இது அறவீடாக இருந்து அதில் மேசம் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால அதில் செவ்வாய் அப்படிங்கிற காரகத்துவம் வரும். செவ்வாயின் காரகத்துவம் வரும்போது இங்கே பார்த்தீங்கன்னா அரை வீடாக இருந்து இதில் மேச வீடும் வந்து சம்மந்தப்பட்டிருக்குது. அந்த வீட்டில் எந்த கிரகமும் இல்லை. ஆனால் அது கிழக்கு வீடாக வந்து அதுவும் சம்மந்தப்பட்டிருக்கனால செவ்வாய்ங்கிற காரகத்துவம் வரும். அந்த செவ்வாய்ங்கிற காரகத்துவம் வரும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, நில விற்பனையாளர்களாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இடைஞ்சல்கள்லாம் வந்து வந்து போகும். பெரிய பெரிய லெவலில் செய்யக்கூடிய நில தொழில் நில தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிக்கல் உண்டு. அதுபோக வியாபாரமெல்லாம் கொஞ்சம் நில வியாபாரமெல்லாம் நடக்காமல் இருக்கிறதெல்லாம் சில நேரத்தில் நடந்துடும். என்ன நடந்துருன்னு சொல்கிறேன், நடக்காமல் இருக்குன்னு சொல்கிறேன்னு போட்டு பார்க்குறீங்களா? பொதுவான பலன் தான் இது. பொதுவான பலனும் போது பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஜாதகத்து ரீதியாக வரும்போது நிறைய மாற்றங்கள் நல்லதும் கெட்டதும் ரெண்டுமே சேர்ந்து நடக்கும். ஆனால் இப்படி நடக்குமான்னு நினைக்கிற மாதிரி இல்லாத மாதிரி தான் நடக்குமே ஒழிய வேறு எப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுலேருந்து நீங்கள் வந்து அஞ்சாம் இடத்துல ராகு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பாக்கிய ஸ்தானத்தில் ராகு. அப்போ பாக்கிய ஸ்தானத்தில் ராகு இருக்குன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? அதாவது அதாவது ராசி கட்டத்தினுடைய அமைப்பு பிரகாரம் பாக்கிய ஸ்தானத்தில் ராகு. அப்போது கோச்சார் ரீதியாகவே வந்து பாக்கியஸ்தானத்தில் ராகு இருந்துச்சுன்னா அந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற குழந்தைகள்லாம் வந்து நம்ம சொல்கிறது அவ்வளோ சீக்கிரம் கேட்க மாட்டாங்க. இன்னும் என்னென்னலாம் உங்களுக்கு வந்து பாக்கியமான விஷயம்லாம் கிடைக்குதோ அந்த இன்பம், அதாவது இன்பம் சம்மந்தமானதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரிலாம் இருக்காது, ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இது வந்து தந்தை ஸ்தானம்ங்கிறது. தந்தை ஸ்தானத்தில் வந்து சனி பகவான் போய் உட்கார்றாரு. அங்கே வந்து அன்றைக்கி தேதிக்கு வந்து சந்திரன் இருக்காங்க போது, சந்திரன் புதன் இதில் இருக்கும்போது தாய்மாமனுக்கு எப்படி பிரச்சனைங்கிற மாதிரி இருக்குதோ அதே மாதிரி தாய்க்கும் சில நேரத்தில் உடல் உபாதைகள், தோல் சம்மந்தமான பிரச்சனை, காலில் வந்து நீர் கோத்துக்கிறது, உடம்பு வந்து வீங்கிறது, கால் வலிகள் அதிகமாக இருக்கிறது, முதுகு எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலி, இதெல்லாம் வந்து தாயாருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதனால் தொழில் ரீதின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜோ புதன் ஆவணங்களுடைய தாக்கங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆவணங்கள் வாங்குறது, ஜெராக்ஸ் எடுக்கிறது, அதை கொடுக்கறது, ஆஃபீஸுக்கு போகிறது வர்றது, இந்த மாதிரி நிறைய தாக்கங்கள் இருக்கும். ஏன்னா இந்த வீட்டுடைய அதிபதியும் இந்த வீட்டோட அதிபதியும், அதாவது தனுசுடைய அதிபதியும் மீனத்துடைய அதிபதியும் வந்து பார்த்திங்கன்னா கன்னியில் இருப்பார். இதில் ஆறாம் இடத்துல இருக்கார். இந்த ராசி கட்டத்து பிரகாரம் ஆறாம் இடத்துல இருக்கும்போது அந்த ஆறாம் இடத்துல இருந்து காரகத்துவம் எப்படி நடைபெறும் அப்படின்னா கடினமான உழைப்பாக இருக்கும், சண்டை சச்சரவு கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்கும், சிறு கடன் வாங்குற மாதிரி இருக்கும், ஊதியம், உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம், யார் கடுமையாக உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற ஊதியத்தை வந்து கொடுக்கும். சிறு சிறு தடங்களை வந்து ஏற்படுத்தி சின்ன சின்ன நோய்கள் சின்ன சின்ன நோய்களை வந்து உற்பத்தி பண்ணி கொடுத்து அது மூலமாக சரி பண்ணி கொடுப்பார். அந்த மாதிரி அமைப்பில் தான் வந்து இங்கே குரு இருக்குது. இங்கே அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கிறதுனால நிலங்கள்லாம் வந்து விரயமாகும். நம்ம வந்து எதிர்பார்த்த மாதிரி இல்லாத மாதிரி நிலங்கள்லாம் வந்து விரயமாகும். சரிங்களா? அப்போ இந்த குரு வந்து என்ன பண்ணுவாருன்னா இந்த குரு இந்த குரு வந்து இவங்களையும் இவங்களையும் கனெக்ஷன் பண்ணுவார். இவங்க ரெண்டுத்தையுமே கனெக்ஷன் பண்ணுவார். கனெக்ஷன் பண்ணி செயல்படுவார். இந்த ராகு சந்திரன் புதன் சனி அந்த நேரத்தில் வந்து இவங்க சேர்ந்துக்குவாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இங்கே யாராவது பரிவர்த்தனையாக இருக்காங்களா பாருங்கள். பரிவர்த்தனையாக இருக்க யார் பரிவர்த்தனையாக இருக்காங்களா? புதன் வந்து இங்கே இருக்கார், குரு வந்து இங்கே இருக்கார். அப்போ குருவும் புதனும் பரிவ பரிவர்த்தனை. அப்போது இங்கே இருக்கிற சனி பகவான் போகும்போது இங்கே குரு இருக்கார், ஆனால் குரு இருக்கார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக புதன் இங்கே போயிடுவார்.
ஓகேவா? அப்போ குரு இங்கே போயிடுவார், புதன் இங்கே வந்துடுறாரு. அப்போ புதன் வந்து இங்கேருந்து ஏழாம் பார்வையாக செவ்வாயை பார்க்கறதுனால நிலப்புறங்கள்லாம் சேல்ஸ் ஆகும். இப்போ யாருக்கெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து குரு அவங்க இடத்துல ராசி இடத்துல சனி இவங்களாம் இருக்காங்களோ அவங்களாம் ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த நேரத்தில் வந்து நிலத்தை வந்து விற்பனை பண்ணுறதுக்கான அமைப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். சரிங்களா? ஸோ இப்போ பரிவர்த்தனை மூலமாக வந்து புதனும் குருவும் மாறி வரக்கூடிய போது தாய் மாமனுக்கு ஏற்படக்கூடிய தடங்கள் அப்படிங்கிறது வந்து மாறி ஒவ்வொரு ஜாதகனுக்கும் மாறிடும். இண்டிவிஜுவல் குருனா ஜாதகன்னு அர்த்தம். ஒவ்வொரு ஜாதகனுக்கும் மாறிடும். ஸோ சுக்கிரன் இங்கே இருக்கார், சுக்கிரன் வந்து மேற்கு வீட்டில் இருக்கார். அப்போ எதிர்பார்வையாக இருப்பாங்க. அப்போ சுக்கிரனுக்கு வந்து சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்துருக்கனால சுக்கிரனுக்கு ஏற்படக்கூடிய தடங்கள் ஏற்படும். இப்படி உங்களுக்கு கிரக சேர்க்கை மூலமாகவும் பார்வைகள் மூலமாகவும் இடம்பெயர்தல் மூலமாகவும் வந்து வருங்காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து நடக்கக்கூடிய பலன் இருக்குது. இப்போ ஒவ்வொரு கட்டத்துக்கும் எப்படி பலன் சொல்லிக்குது நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.